வணக்கம். கதை கதையம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இந்த வாரம் எழுத்தாளர் ந பிச்சமூர்த்தி அவர்களின் சிறுகதைகளிலிருந்து சில கதைகள். அதில் இன்னைக்கு கண்ணம்மா. பொதுவாகவே எழுத்தாளர் ந பிச்சமூர்த்தி குழந்தை மைய கதைகள் நிறைய எழுதியிருப்பார். அதில் இந்த கதை ரொம்ப ரொம்ப அருமையான கதை. ஒரு கண்ணில்லாத குழந்தையோட மனநிலையும், ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தை இருந்தால் அவங்களுக்குள்ளே இருக்கிற போட்டியையும், பாட்டி வளர்த்துட்டு இருக்கிற ரெண்டு குழந்தைகள் பின்னாடி என்ன மாதிரி ஆகுறாங்க, எப்படி அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன சின்ன சண்டைகள் சமரசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த கதையில் சொல்லியிருப்பார். சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். கண்ணம்மா மேலே சின்ன காற்று கூட படக்கூடாதுன்னு இருக்கும் எப்பவுமே அவளோட பாட்டிக்கு. குழந்தை குறுக்குன்னு எடுக்குமா, ஏன் அலையிற அப்படின்பா. கண்ணம்மா சொன்னதை கேட்கவே மாட்டா, தெருவில் போய் நிற்பா. அவளுக்கு கண் இருந்திருந்தா கட்டி அடக்கக்கூடிய வயசு அவளுக்கு, எங்கேயாவது ஓடிக்கிட்டே தானே தெரியவா. ஆனாலும் கண்ணம்மாவுக்கு கண் இல்லாட்டாலும் கூட சேட்டை ஒன்றும் குறைஞ்ச பாடே கிடையாது. தெரு பக்கமாக போய் நின்று நின்று வண்டி ஓசைகளை கேட்குறதும், காலடிகளை கொண்டு ஜனங்களோட பேச்சுக்களை வச்சும், அந்த பறவைகளோட சப்தங்களையும் ஜாலங்களையும் வச்சும், பழைய ஞாபகங்களை கொண்டும் உலகத்தை அகக்கண் முன்னாடி உருவகப்படுத்தி ரொம்ப சந்தோஷமாக நேரத்தை போக்க அவளால் மட்டும்தான் முடியும். வேற என்ன செய்ய முடியும் அவளால்? ஆமாம், உண்மையிலே யாரேனும் வீட்டுக்குள்ளே வந்து போகும் பொழுது விஷயம் தெரியாமல் அவளை ஒருவேளை இடித்து தள்ளிட்டு போயிடறாங்களோ அப்படிங்கிற பயம்தான், வேற ஒன்றும் இல்லை, கவலை தான். ஆனால் அவ்வளவு பயத்துக்கும் இடையில கிழவிக்கு ஒன்றும் தெரியாமலாம் போயிடாது. அவன் நிற்கிற இடத்துக்கு பத்தடிக்கு அப்பால எவ்வளவு பூனை மாதிரி நடந்து வந்தாலும் அவளுக்கு எப்படியோ தெரிஞ்சு போயிடும். நண்டு விரைவில் நகர்ந்து வலைக்குள்ளே போகிற மாதிரி ஓரமாக நகர்ந்து போயிடுவா. ஆமாம், ஒருவேளை வேற ஞாபகத்தில் நின்றுட்டா கூட கிட்டத்தில் வந்த நிமிஷம் அவ விருக்குன்னு நகர்றத பார்க்கணுமே, அவ்வளவு அழகாக இருக்கும். வழக்கம் போல் அன்னைக்கு வாசல்ல ரெண்டு புறத்துலேயும் ரெண்டு கைகளையும் பிடிச்சிக்கிட்டு ஒத்த காலை முன்னும் பின்னுமா ஆட்டிக்கிட்டு இருந்தா கண்ணம்மா. அவளுடைய பாட்டி தெருவில் இருந்து வீட்டுப்படி ஏறுறதுக்கு முன்னமே தனக்குன்னு என்ன கொண்டு வந்திருக்கா அப்படின்னு கேட்குறா. பாட்டி மறுமொழி சொல்லாம தன்னோட மடியில இருந்த கொய்யாக்காய் எடுத்து அவகிட்ட கொடுக்குறான். வீட்டு கூடத்துல கண்ணம்மாவோட தம்பி சோமு உட்காந்துருந்தான். கொய்யாக்காயை பார்த்த உடனே எனக்கு இல்லையா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வர்றான். ஒன்று தானா கொண்டு வந்த அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. கண்ணம்மா, நீ எனக்கு பாதித்தா அப்படின்னு சொன்ன உடனேயும் நான்லாம் தரமாட்டேன், இது எனக்கு பாட்டி கொடுத்தது அப்படின்னு சொல்கிறா கண்ணம்மா. சோமு ஒரு மாதிரியான பையன்தான். பாட்டி பக்கம் திரும்பினா, உனக்கு வயசாயும் புத்தி இல்லை, சொன்னாலும் கோபம் வரும் அப்படின்னு சொல்லி கோபமாக கத்துறான். நான் என்ன செய்யட்டும் அப்படின்னாங்க பாட்டி. ரெண்டு குழந்தைங்க இருக்கிற இடத்துல நீ ஒரு கொய்யாக்கா கொண்டு வந்து கொடுத்து ரெண்டு பேர்த்துக்கு சண்டை போட வைக்கிறியே, ஒரு சண்டை போட வைக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியக்கூடாதா? ஆ தெரியாதா? என்ன இப்படி பண்ற நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறான்.
என்ன பண்ணுறது, நான் சமைக்கிற வீட்டில் ஒன்று தான் கொடுத்தாங்க, கொண்டு வந்தேன். வாசல்ல அவன் நின்றுக்கிட்டு இருந்தா, அவகிட்ட கொடுத்துட்டேன். உன் ஞாபகம் எனக்கு வரல. ஆமாம், எப்போ தான் என் ஞாபகம் உனக்கு வந்துருக்குது? உனக்கு எப்போ பார்த்தாலும் கண்ணம்மா தான் வஸ்தி. இப்போல்லாம் எனக்கு வர வர கோவம் ரொம்ப வருது. இதே எங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? போதுமே, உன்னோட அசட்டு வாயை மூடு அப்படின்னு ஓங்கி சத்தமாக பேசுனா பாட்டி. சோமு அடங்கிட்டான். இந்த கொய்யாக்காய் விவகாரத்துக்கு பின்னாடி இந்த கோவம் அவனுக்கு போகவே இல்லை. தனக்கு இல்லாமல் போனதுக்கு காரணம் கண்ணம்மா தானே, அவளோட டூ விட்டுட்டா என்ன? அன்னைக்கிலிருந்து மூணு நாள் வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட அவன் பேசவே இல்லை. எதுவுமே பக்கத்தில் கூட போகல. மூணு நாள் சோமு அழுதுகிட்டே இருந்தான், கோவப்பட்டுக்கிட்டே இருந்தான். மூணாவது நாள் அழுதுகிட்டே வீட்டில் வந்து சேர்ந்தான். ஏன்டா குழந்தை அழற அப்படின்னு பாட்டி கேட்டோன்னையும் அவன் உடனே பதில் சொல்ல, ஏன்னா இந்த மாதிரி வாரத்துக்கு நாலு ச சந்தர்ப்பங்கள்லாம் அவன் அழுதுகிட்டே இருப்பான். சோமு என்னவோ வஞ்சனையின்றி சோம்பல் இல்லாமல் படிச்சுட்டு தான் வந்தான். அதிகாலையிலையும் நைட்லேயும் அவன் விபூதியை பூசிக்கிட்டு பா சாமி பாட்டெல்லாம் பாடி உச்சஸ்தனியில் பாடி ரொம்ப அதிர வைப்பான். இருந்தாலும் அவனோட வாத்தியார் வையாத நாளே கிடையாது. படிக்கும்போது நல்லா தான் படிக்கிறான். வகுப்புக்கு வந்தால் ஒப்பிக்க முடியறதில்ல. அவன் என்ன செய்வான், அடி வாங்கிட்டே சிவனேன்னு பெஞ்சு மேலே ஏறி நின்று தீர்த்துக்குவான். அன்னைக்கு வாங்கின அடிதான் இந்த அழுகைக்கு காரணம். இனி பள்ளிக்கூடமே போகக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறான். ஏண்டா குழந்தை ஏன் அழற, நீ நல்லா படிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ அவமானத்தையும் சகிச்சுக்கிட்டான். என்ன அவமானம் அவனுக்கு? கண்ணம்மா முன்னாடி திட்டிட்டாங்கல்ல, அந்த அவமானம்தான். பாட ஒப்பிக்கல, அதனால அடிச்சிட்டாரு. ஆனால் நான் படிச்சுட்டு தானே இருக்கிறேன், எனக்கு ஏனோ ஏறவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்லி திட்டினார் தெரியும், என்ன களிமண்ணுன்னு சொல்லி திட்டிட்டாரு பாட்டி. ஓ அப்படியா, அதுதான் கோவமா? ஆனால் கண்ணம்மா உடனே, நிஜந்தானே, மாடை தவளை மாதிரி தினம் தினம் உரு போட்டு என்ன புண்ணியம், வீட்டுக்கோட மேலே இருந்த ஒட்டடை உதிர்ந்து போனதான் மிச்சம். நான் ஒரு தரமோ ரெண்டு தரமோ தான் நீ படிக்கிறப்ப கேட்டிருக்க, கேட்குறியா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிச்சுட்டு இருந்த பாடத்துலேருந்து ஒரு பகுதி எடுத்து அப்படியே மூச்சு விடாமல் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதுவும் அஞ்சு நிமிஷம். இப்போ சொல்லுடா, நான் களிமண்ணுன்னு சொல்லாமல் யாரை சொல்கிறது, உனக்கு பதிலாக இனிமேல் நானே பள்ளிக்கூடம் போக வேண்டியது தான் அப்படின்னு சத்தமாக சொல்கிறா கண்ணம்மா. சோமுக்கு முதல்ல இருந்த அவமானம் ஆத்திரம், இவ்வளவு மூளை இருக்குதுன்னு தான் கடவுள் உன் கண்ணை அவிச்சிட்டாரு அப்படின்னு சத்தம் போடுறான். ரொம்ப பேஷ், நீ தாண்டா நாளைக்கு இந்த பொட்டையை காப்பாற்ற போற, அந்த அழகான பேச்சை கேட்க உன்னோட தாயார் இருந்திருக்கணுமே அப்படின்னு பாட்டி குறுக்க வந்து சேர்ந்தாங்க. ஆமாம், அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இல்லாமல் கண்ணம்மாவையும் சோமுவையும் பாட்டி தான் வளர்த்துட்டு வந்தாங்க. பாட்டிக்கு ரொம்ப வயசாயிருச்சு. ஒரு வீட்டில் வேலை செஞ்சு தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றிட்டு வந்தாங்க. கண்ணு வேற இல்லை கண்ணம்மாவுக்கு, எப்படி கரை சேர்த்த போறனோ அப்படின்னு பாட்டியோட கவலை.
இப்போது கண்ணம்மா அவமானப்பட்டு போயிட்டான். கண்ணில்லாத குறைய குத்தி காட்டினா அவள் துடிச்சு போயிடுவா. வேற என்ன சொன்னாலும் கண்ணம்மாவுக்கு கோவமே வராது. ஆனால் கண்ணில்லை அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் கண்ணம்மாவுக்கு எங்கிருந்து தான் அவ்வளோ கோவம் வரும்னே தெரியாது, அவ்வளோ கோவம் வந்துடும். இந்த களிமண்ணு தான் நாளைக்கு உனக்கு சோ உனக்கு சோறு போட்டு காப்பாற்றணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சத்தம் போட்டு தலையை ஒரு இடி இடிச்சிட்டு போகிறான். பாட்டி மறுபடியும் குறுக்கால வந்து, ஏய் இப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு பாட்டி, நீ கொஞ்ச நாளைக்கு தான் இருப்ப, நீ செத்துட்டா அப்புறம் நான் தானே போடணும் சோறு, அவளை நான் தானே வச்சு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்கிறான். ஆமாண்டா, நீ தாண்டா வச்சு காப்பாற்றணும் கண்ணம்மாவை, வேற யார் வச்சு காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. எப்படியாவது இவளை வஞ்சம் தீக்கணும்னே சோமு காத்துக்கிட்டு இருந்தான். ஒரு வாரமாச்சு. அந்த சந்தர்ப்பம் அன்னைக்கு கிடச்சிது. அன்னைக்கு சனிக்கிழமை. எங்கெங்கேயோ சுற்றிட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு அவன் வீட்டுக்கு வந்தப்போ கண்ணம்மா தெரு திண்ணையில் உட்காந்துட்டு இருந்தான். சோமுவோட கையில் இருந்த சாமான் அவளுக்கு அளவற்ற குதூகலத்தை தந்துட்டு இருந்துச்சு. கண்ணில்லாதவ உன்னோட உதவி இல்லாமல் வர முடியாது அப்படின்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அவனை பார்த்து கேட்குறான் கண்ணம்மா. கண்ணம்மா, நீ ரொம்ப கெட்டிக்காரி அப்படின்னு பீத்திக்கிறியே, இது என்னன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வீட்டு திண்ணையில் கொண்டு வந்து உட்கார வச்சு அவன் கையில் இருந்ததை கொடுக்குறான். இது வந்து எதுனாலும் கண்ணம்மா ஒன்றா வாசனையில் கண்டுபிடிச்சிருவா, இல்லைன்னா தொட்டு பார்த்து கண்டுபிடிச்சிருவா. கையில் வாங்கினோடனே அவளுக்கு ஒன்றுமே புரியல. இது வந்து காது அப்படின்னு சொல்கிறான். ம் காது இல்லை அப்படின்னு சொல்கிறான் சோமு. இது வந்து தலை, ம் இது வந்து வாலு, இதோ சொல்கிற தும்பிக்கை, இது தந்தம், இது வந்து யானையா அப்படின்னு கேட்குறான். நீயே சொல்ல, உனக்கு தான் தெரியுமே யானையான்னு கேட்கக்கூடாது. இல்லையே யானை மாதிரி இல்லை, யானைக்கு பின்பக்கம் முதுகு காலு ஒன்றும் இருக்காது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, யானை மாதிரியே இருக்குது. ஆ இப்போ யார் களிமண்ணுன்னு சொல்லு, இனிமே உன்னை நான் அப்படி வைய மாட்டேன்டா, நான் சொல்லவே மாட்டேன்டா, புத்திசாலி தாண்டா நீயே, நீயே சொல்லுடா டேய் அப்படின்னு சொல்லி அவ கெஞ்சுறான். ஆனால் அவன் ரொம்ப அகம்பாவமாக பழி வாங்கின சந்தோஷத்தில் கர்வம் தலைக்கேறி, கண்ணில்லாதது கடவுள் குற்றம்தான், அவமான அவமானப்பட வேண்டியதெல்லாம் இல்லை, நான் மூளை இல்லாதது பெசகான மாதிரி, அவங்க தான் வெக்கப்படணும், நான் இதுக்கெல்லாம் எதுக்கும் தைரியம் இழந்து போக மாட்டேன், இது கண்ணில்லைன்னா ஒன்றும் குடிமொழிக்கு போயிடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளே மௌனமாயிட்டான். இந்த மௌனத்தையும் அவளோட தோல்வியின் அறிகுறியாக தான் அவன் பார்த்து, சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு விஷயத்தை மாத்துறான். பின்ன மௌனமாக இருந்தாலும் கூட கோபமாக பேசினாலும் கூட ஓரளவுக்கு ஒத்துட்டோம் அப்படிங்கிறத அவன் ஏற்றுக்கிறான். இன்னும் சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குது அப்படிங்கிறா கண்ணம்மா. அப்படின்னா வா நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் திண்ணையிலேருந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அட பாட்டி இங்கே தான் படுத்திருக்கா, பாட்டி பசிக்குது அப்படிங்கிறான். பாட்டிக்கிட்ட பதில் எதுவுமே இல்லை. ஏண்டி கண்ணம்மா, நான் கேட்டப்போ பாட்டி வரலன்னு சொன்னையே அப்படின்னு சொல்கிறான். நீ எப்போ கேட்ட? நான் உள்ளே வரும்போதே கேட்டேன். இல்லை இல்லை நீ கேட்கல. சரி பாட்டி வேலைக்கு போயிருப்பாங்களே இந்நேரம், எப்படி இந்நேரத்தில் வந்தாங்க? சரி ரொம்ப சலுப்பாக இருக்கும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, நான் போய் உனக்கு சாப்பாடு போட்டு வரேன் அப்படின்னு உள்ளே போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வர போகிறான். சாப்பாடு ஆக்கி வைக்கல. என்ன பண்ணுறது, பாட்டி தூங்கிட்டே இருக்கிறா. சரி பாட்டி தூங்கட்டும், நான் எதிர்த்த வீட்டில் போய் அந்த அத்தைக்கிட்ட வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு எதிர்த்த வீட்டு அத்தைக்கிட்ட போய் இவளுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டு வைக்கிறான். அவன் நல்லா சாப்பிட்டுக்கிறான். இந்த மாதிரி சில நேரங்களில் சண்டை வந்தாலும் சில நேரம் விட்டு கொடுத்து போயிடுவான் சோமு. சோமு மேலே அவ்வளோ பாசம் அவளுக்கு. சோமு தான் தன்னை காப்பாற்றுறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தாண்டி சோமு மேலே என்றைக்குமே அவளுக்கு ஒரு பெரும் பாசம் இருக்கும். ஓ சாப்பிட்டு முடித்த உடனேயும் அந்த வீட்டு மாமாவை பார்த்து போய் கூட்டிகிட்டு வரான் சோமு. பாட்டி என்னன்னு தெரில, எழுந்திருக்க மாட்டேங்கிறான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பார்க்குறாங்க. என்ன பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டே வராரு. உள்ளே வந்து பாட்டியை திருப்பி பார்க்குறாங்க. பாட்டி மேலே முழுசும் ஈ மொய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், பாட்டி கண்ணு மேலே மொழியோடு விழிச்சு பார்த்துட்டு அப்படியே இறந்து போயிருந்தான். ஒரு பெரும் குரல் எடுத்து குழந்தைங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டா சோமு, இனிமே நீ தானே எனக்கு சாதம் போட்டு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம், ஆனால் நீ அன்னைக்கு போட மாட்டேன்னு பயமுறுத்தினியே, அன்னைக்கு பாட்டி இருந்தாளே, இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறான். இதோட கதை முடிஞ்சுது. திரும்பவும் அடுத்த கதையோட வர்றேன். நன்றி.